கமலை வைத்து பல ஹிட் படங்களை கொடுத்தவர் singeetam srinivasa rao. கமலின் நூறாவது படமான ராஜபார்வை, கமலின் முக்கிய திரைப்படமான அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்களை இவர் இயக்கினார். இவர் பெரும்பாலும் மாயாஜால படங்களையே கையாள்வார். ஏனென்றால் இவர் ஆந்திராவைச் சேர்ந்தவர். ஆந்திராவில் இது போல படங்களுக்கு அதிக வரவேற்பு இருக்கும். அதனால் அந்த சாயலிலேயே இவரின் தமிழ் படங்கள் சில படங்கள் இருக்கும். குறிப்பாக அபூர்வ சக்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது இந்த திரைப்படம் தெலுங்கில் எடுக்கப்பட்டதான் தமிழில் டப் செய்யப்பட்டு வெளி வெளியிடப்பட்டது. இதிலும் கொஞ்சம் மாயாஜால காட்சிகள், கிராஃபிக்ஸ் காட்சிகள், டைம் மிஷினில் ஏறிச் செல்வது இது போன்ற காட்சிகள் இருக்கும். அதுபோல் லிட்டில் ஜான், வெள்ளைக்காரர் இங்கு வந்து ஒரு மாயாஜாலத்தில் மாட்டிக்கொள்வது போல காட்சி அமைப்புகள் இருக்கும். அதுபோல் இவர் இயக்கத்தில் வெளிவந்த சின்ன வாத்தியார் இந்த படத்தில் சித்தர்கள் பயன்படுத்திய கூடுவிட்டு கூடுபாயும் இந்த கலையை இந்த படத்தில் பயன்படுத்தி வித்தியாசமான கதையை செய்திருந்தார். இதுபோல படங்களைத்தான் இவர் அதிகம் இயக்கினார்.